உங்களை பார்க்கவே ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு இப்போ பவர்ஃபுல்லா மட்டும் இல்ல உமன் பவரில் திமுக திரும்பவும் பவருக்கு வரப்போகிறது என்பது உறுதியாகிருக்கு உறுதியாயிடுச்சுல உறுதியாயிடுச்சுல கேட்கல உறுதிய மகிழ்ச்சி இப்படி ஒரு பவர்ஃபுல் மாநாட்டை மிக சிறப்பாக இந்த மாநாட்டு பணிகள் எல்லாம் முழுமையாக தன்னுடைய தோளில் சுமந்து வெற்றிகரமாக நிறைவேற்றி காட்டி இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க செயல்வீரர் என்னுடைய அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் எந்த களத்துல இறங்கினாலும் அவருக்கு கொடுத்த பணிய பிரம்மாண்டமா செய்யக்கூடியவர் செந்தில் பாலாஜி அவர்கள் மேற்கு மண்டல மாவட்டங்களில் இருக்கிற மக்களோட அன்பும் ஆதரவும் அவருடைய திறமையும் ஒன்று சேர்ந்து நம்முடைய எதிர்பார்ப்புகளை மட்டுமல்ல அதுக்கு மேல நிறைவேற்றி காட்டக்கூடியவர் அதேபோல் இந்த மாநாட்டுக்கு தலைமையற்றிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் என்னுடைய அன்பு தங்கை கனிமொழி அவர்களுக்கும் அவருக்கு துணையாக உடனிருக்கிற மகளிரணி நிர்வாகிகள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கனிமொழியை பொறுத்தவரை கவிஞர் பத்திரிகையாளர் மரபு கலைகள்ல ஆர்வம் கொண்டவர் பன்முக திறமை கொண்டவர் எப்பவுமே புன்னகை மாறாத முகத்தோடு இருப்பார் பாருங்க பாருங்க அதே வேளையில் நாடாளுமன்றத்தில் உரிமை குரல் எழுப்பும் போது கர்ஜனை மொழியாகவும் சேருவார் அது மட்டுமல்ல தேர்தல் வந்துட்டால திமுகவுடைய தேர்தல் அறிக்கைகளுடைய எப்பவுமே தேர்தல் அறிக்கை தான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் எப்பவுமே ஒரு ஹீரோ அந்த ஹீரோவையே தயாரிக்கும் பொறுப்பை இப்ப அவர் ஏற்றிருக்கிறார் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பணியை அவர் செஞ்ச போது முழுமையான வெற்றி பெற்றோம் ஆக நிச்சயம் உறுதியா சொல்றேன் வரும் சட்டமன்ற தேர்தலையும் மாபெரும் வெற்றியை பெறப்போகிறோம் அது உறுதி நிறைய பேர் இப்ப எதுக்கு மகளிர் மாநாடுன்னு கேட்கிறாங்க அவங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புவது பெண்களின் முன்னேற்றமே நாட்டினுடைய முன்னேற்றம் பெண்களின் வெற்றியே சமூகத்தின் வெற்றி அடிமைத்தனத்தை பிரேக் பண்ணி பகுத்தறிவிச்சுடரை கையில ஏந்தி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழர்கள் கலைஞர் கட்டி எழுப்பிய தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில நடைபோடுது நம்மோட அந்த மாபெரும் லகசியை பத்தி நம்மளை கேள்வி கேட்கிறவங்க தெரிஞ்சுக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நீதி கட்சி தொடங்கினப்போ முதல் கூட்டத்திலேயே ஒரு பெண் கலந்துகிட்டாங்க அவங்கதான் தான் அலமேடு மங்கை அதே போல இன்றைக்கு நாம நூற்றாண்டை கொண்டாடி இருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தந்தை பெரியார் தொடங்கினார் அப்போ மூவலூர் ராமவர்தம்மையாரன் போன்ற பல பெண்கள் அதில் பங்கெடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கினப்போ சத்தியவாலயமுத்து உள்ளிட்ட பலரும் கலந்துக்கிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா தலைமையில் அமைந்த அமைச்சரவையிலும் இடம் பெற்றாங்க என்ன காரணம் ஏன் சொல்றேன்னா தொடக்கத்தில் இருந்த திராவிட இயக்கத்தில் பெண்கள் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க இந்த மகளிர் அணியுடைய தொடக்கம் எது தெரியுமா பெண்களுக்கான ஒரு தனி அமைப்பு வேணும்னு பேரத அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கழகத்தின் மகளிர் மன்றத்தை தொடங்கினார் அதை தொடர்ந்து மகளிர் மன்றத்தை மகளிரணியா விரிவாக்கி வலுவான கட்டமைப்பை உருவாக்கினார் நம்முடைய உயர்நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய மாநாடுகளையும் நம்ம மகளிரணி நடத்தி இருக்காங்க அதனுடைய தொடர்ச்சி தான் நீங்க எல்லாரும் நிறைய இளம்பெண்கள் இங்க வந்திருக்கிறத பார்க்கும் போது பெருமையா இருக்கு திராவிட இயக்கத்தில் பெண்கள் பங்களிச்ச வரலாற்றை தெரிஞ்சிக்கிறது மட்டும் இல்ல திராவிட இயக்கத்தால் பெண்கள் நடந்த வளர்ச்சியை உங்க வயசில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கும் எடுத்து சொல்லணும் நூறாண்டுக்கு முன்னே நம்முடைய முன்னோர் அவ்வளவு செஞ்சிருக்காங்களே இப்ப நாம அதையும் தாண்டி பணியாற்றணும்னு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கணும் எந்த நிலைமையிலிருந்து நான் முன்னேறி வந்திருக்கோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பெண்கள் படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க அடிப்படையை தாண்டி போகக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சாங்க ஆண்களை சார்ந்து மட்டுமே இருக்கணும்னு அடிமைப்படுத்த அடிமைப்படுத்தப்பட்டாங்க அதையெல்லாம் உடைச்சு எருங்குவது யாரு நம்ம திராவிட இயக்கம் தான் அதை மட்டுமா பண்ணணும் தேவதாசி முறையை ஒழிச்சோம் சட்டம் போட்டு பெண்களுக்கு சொத்துரிமையை பெற்று தந்தோம் பெண் ஏன் அடிமையான கேள்வி கேட்டு பெண்களின் கல்வி உரிமை சம உரிமைக்கு நாம் போராடி இருக்கிறோம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறோம் தமிழ்நாட்டை பாருங்க நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற சில மாநிலங்களும் பாருங்க போன வாரம் கூட ராஜஸ்தான்ல பெண்கள் மொபைல் போன் பயன்படுத்தக்கூடாதுன்னு சில குழுக்கள் தடை செய்தி வந்துச்சு ஆனா நம்ம ஊர்ல ஆப்பிள் போன்களை தயாரிக்கிற தொழிற்சாலைகளை அதை அசம்பிள் பண்றது பெண்கள் தான் திராவிட இயக்கமும் நம்ம தலைவர்களும் பண்ண புரட்சியோட விளைவுதான் பெண் விடுதலை மகளிர் முன்னேற்றம் இன்னைக்கு எல்லா கட்சிகள் பெண்களுடைய பங்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு இருக்கு அதுக்கும் நாம ஏற்படுத்தின விழிப்புணர்வு தான் காரணம் ஆனா வளர்ந்த நாடுகள் கூட எங்கேயுமே பெண்களுக்கான போதிய பிரதிநிதித்துவம் இன்னும் கிடைக்கல உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீட்டை நிறைவேற்றினார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல நாம் ஆட்சிக்கு வந்து நடத்தணும் தமிழ்நாட்டில் இப்போ பெண் மேயர்கள் தான் அதிகம் உள்ளாட்சியில் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கிடைக்கணும் அதுதான் திமுகவுடைய லட்சியம் அதுக்காகத்தான் முப்பத்தி மூணு காட்டுக்காக தொடர்ந்து போராடுகிறோம் இரண்டாயிரத்தி பதினேழு தலைநகர் டெல்லியிலே இதுக்காக நம்ம மகளிரணி சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டுச்சு நாடாளுமன்றத்தில் தங்க கனைமொழி இதுக்காக அழுத்தமாக குரல் கொடுத்தார் தமிழ்நாட்டினுடைய குரலாக மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய பெண்களின் குரலா நாடாளுமன்றத்தில் பேசனாங்க தேவையே இல்லாத நிபந்தனையோடு பெண்களுக்கான முப்பத்தி மூணு விழுக்காடு மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றிருக்கு தேவையே இல்லாத நிபந்தனையோடு நிறைவேற்றிருக்கு அது எப்ப நடைமுறைக்கு வரும் சொல்ல முடியாத நிலைதான் காட்டுது ஆபரேஷன் சக்சஸ் பேஷன் டெட் அப்படி இருக்கு அவங்களுடைய செயல்பாடு பெண்களாகிய உங்களுக்கு நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அதிகாரம் கிடைப்பதை பாஜக விரும்பல அதனால பெயரளவுக்கு மசோதாவை நிறைவேற்றிட்டு காலத்தை கடத்தறாங்க ஆனா நம்ம திராவிட ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இது பெண்களுக்கான ஆட்சி மகளிர் எல்லாரும் இன்னைக்கு அவ்வளவுமான நினைவா மகிழ்ச்சியா அதிகாரத்தோட இருக்காங்க இந்த கூட்டத்திலே என்னோட அம்மாவை போல நிறைய பேர் இருக்கீங்க எனக்கு சகோதரிகளாக நிறைய பேர் இருக்கீங்க ஏன் என்னோட மகள்களாக வந்திருக்கீங்க உங்க எல்லாருக்கும் எது தேவைன்னு பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம் வெல்லும் தமிழ் பெண்களை இருக்கோம் பெண்களுக்காக நாம செயல்படுத்துகிற திட்டங்களை முக்கியமான சிலவற்றை மட்டும் எடுத்து சொல்றேன் பல பேர் குறிப்பிட்டு காட்டி இருந்தாலும் நான் நினைப்படுத்த விரும்புகிறேன் ஒரு உரிமை முப்பது மாதந்தோறும் அறுபத்தி ரூபாய் உரிமை முப்பத்தி ஒரு சகோதரிகளுக்கு சமூகத்துக்காகவும் தலைமுறை தலைமுறையாக உழைக்கிற பெண்களுடைய உரிமை அது திட்டத்தின் பேரிலேயே உரிமையை கொண்டு வந்து புரட்சி பண்ணும் திட்டமும் பெரிய சக்சஸ் தினமும் எத்தனை எத்தனை பேட்டிகள் எத்தனை பேருடைய வாழ்க்கை கதைகள் இந்த திட்டத்துறை வெற்றி எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கு இந்த உரிமை தொகை பல பெண்களுக்கு சுயமரியாதை ஏற்படுத்தி தந்திருக்கு நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை கொடுத்திருக்கு நிறைய பேர் இதன் மூலமா சிறிது தொடங்குறாங்க இதுவரை ஒவ்வொரு குடும்ப தலைமைக்கும் நாம மொத்தம் இருபத்தி எட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம் இது சமூகத்தில் மிகப்பெரிய பாசிட்டிவ் உருவாக்கி இருக்கு மற்றொரு புரட்சிகரமான திட்டம் தான் மகளிர் விடியல் பயணம் பத்தாண்டு இடைவெளிக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக ஆகியிருக்கிறார் என்ற மாற்றம் ஆட்சிக்கு வந்து அடுத்த நாள் எதிரொலிக்க நினைச்ச எதிரொலிக்க வேண்டும் என்று நினைச்சேன் அப்படி சிஎம்மா நான் போட்ட முதல் கையெழுத்து பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய திட்டத்துக்கு தான் நான் சிஎம் ஆன அடுத்த நாள் பஸ்ல ஏறினதும் டிக்கெட் வாங்க காசு கொடுத்த பெண்கள் கிட்ட மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்துட்டார் இனிமேல் நீங்க டிக்கெட் எடுக்க தேவையில்லைன்னு சொல்லப்பட்டுச்சு நாம நாம் ஆட்சிக்கு வந்ததும் முதல் முதல்ல பெண்களின் வாழ்க்கையில தான் மகிழ்ச்சி ஏற்படுத்தணும் இந்த விடியல் பயணத்துல உங்களுக்கு ஒரு சுதந்திரமும் முக்கியத்துவம் கிடைக்குதா இல்லையா அதுதான் என் கனவு என்னுடைய லட்சியம் எல்லாம் இந்த திட்டத்தால பெண்கள் பயணம் செய்யறத பெரிய அளவுக்கு அதிகரிச்சிருக்கு நிறைய வாய்ப்புகளை தேடி போய் வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்காங்க பல மகளிர் காலையிலே பஸ்லேயே வேலைக்கு போறாங்க பூ காய்கறி மீன் விற்பனை செய்யறது சிறிதுழில ஈடுபடுறாங்க உரிமைய தொகையாக கிடைக்கிற ஆயிரம் ரூபாயோட சேர்த்து விடியல் பயணம் திட்டத்தால் மாசம் ஆயிரம் ரூபாய் கூடுதலா மிச்சம் பண்றாங்க வேலைக்கு போறவங்க கோயிலுக்கு போறவங்க உறவினர்களை பார்க்க போறவங்க கல்லூரிக்கு போறவங்க தேர்வுக்கு தயாராக நூலகத்துக்கு போறவங்க அனைத்து தரப்பு பெண்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கு இப்படி இதுவரை தொள்ளாயிரம் கோடி முறை பயணம் செஞ்சிருக்கிறாங்க அடுத்து அரச பள்ளியில் படிச்சு முடிக்கிற பெண்கள் கல்லூரியை சேரக்கூடிய குறைவாக இருக்கிறத கண்டுபிடிச்சோம் யோசிச்சு உருவாக்கப்பட்ட திட்டம் தான் புதுவை பெண் திட்டம் சுமார் ஏழு லட்சம் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது இதனால இப்ப பள்ளி முடிக்கிற பெண் பிள்ளைகள் மட்டுமில்லாமல் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி படிப்பை பாதிரை நிறுத்தின பெண்களை மீண்டும் அடியெடுத்து வைக்கிறாங்க போகக்கூடிய ஒரு அம்மாவை கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன் இதுதான் புதுமை பெண் திட்டத்தோட வெற்றி அதே நிகழ்ச்சியில் நான் முதல்வன் திட்டத்தால் ஜப்பானிய மொழி கத்துக்கிட்டு வேலை கிடைச்ச ஒரு மாணவி அந்த மொழியிலேயே பார்த்திருப்பீங்க குறிப்பிட விரும்புவது நான் முதல் திட்டத்திலேயே கடந்த நான்கு ஆண்டு கல்வியா நான்கு கல்வியாண்டு லட்சத்தி பதினேழு நாற்பத்தி மூணு பயிற்சி சான்றிதழ்களை மாணவிகளுக்கு வழங்கியிருக்கிறோம் இப்ப பல பேரும் இப்ப நல்ல வேலைகள் இருக்காங்க என்னதான் பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாலும் உங்களுக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய பெரிய சுவை என்பது சமையல் அறை அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்பும் பெண்கள் தான் சமையல் நிலையை பார்க்கணும் என் நிலைமை இன்னமும் தொடர்ந்துதான் இருக்கு அது தொடர்ந்து தான் செய்யுது இதனால சில நேரங்களில் குழந்தைகளுக்கு காலை உணவை சரியா ரெடி பண்ண முடியாத சூழல் ஏற்படுது பெண்களுடைய சமையலறை சுவையும் குறைக்கணும் குழந்தைகளுக்கு சத்தான உணவையும் சுவையான உணவையும் பரிமாறணும் தான் காலை உணவு திட்டத்தை உருவாக்கி இருக்கும் இதனால ஒவ்வொரு நாளும் பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தொன்பது குழந்தைகள் வயிறார சாப்பிடுறாங்க அந்த குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் தங்கள் பாரம் குறைஞ்ச நிலையில நிம்மதியோடு இருக்காங்க நான் தொடர்ந்து திரும்ப வலியுறுத்தி சொன்ன விஷயம் கல்விதான் யாராலையும் திருட முடியாத சொத்து அதுல ஒரு பெண் படிச்சா அந்த குடும்பத்தோட நாலஞ்சு தலைமுறையை முன்னேற்ற முடியும் அப்படிப்பட்ட பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்களுடைய கல்லூரி கனவு மாதம் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சமத்துவம்னு அரசு வழங்கக்கூடிய வீடுகளுக்கான ஒதுக்கீட்டை அந்த ஆணைகளை கூட குடும்பத்தன்மையின் பேரில் தான் கொடுக்கிறோம் அது மட்டும் இல்ல பெண்களின் பேர்ல பதியப்படக்கூடிய அசையா சொத்துக்களுக்கு பதிவு கட்டணத்துல ஒரு விழுக்காடு சலுகையும் கொடுத்திருக்கிறோம் கனிமொழி பேசுகிற போது சொன்னார நம்ம முயற்சிகளால கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களோட எண்ணிக்கை ஆறு மடங்கு உயர்ந்திருக்கு அதையே இந்த நிகழ்ச்சியில நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் எண்ணிக்கையில சரிவாதி நிறுவனங்களை பெண்கள் தான் தலைமையேற்று நடத்துறாங்க இதுதான் தமிழ்நாட்டுடைய தனித்துவமான சாதனை அதே போல கிராமப்புறங்கள்லயும் பெண் தொழில் முனைவோர்களை வழிகாட்டி வளர்த்தெடுக்கிற தமிழ்நாடு ரைஸ் டிஎன் ரைஸ் திட்டமும் வெற்றி பெற்று இருக்கு இதன் விளைவா இந்தியாவிலேயே அதிகபட்சமா தமிழ்நாட்டுலதான் பதிமூணு விழுக்காடு பெண்கள் தொழில் முனைவர்களாக பொருளாதாரத்துக்கு பங்களிக்கிறாங்க அடுத்து மகளிர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது திமுக கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறு கழக ஆட்சி அமைந்ததோ உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த எல்லா மாவட்டங்களையும் சுற்றுப்பயணம் செஞ்சேன் ஒரு முறைக்கு ரெண்டு ஆயிரக்கணக்கான சகோதரிகளுக்கு கடன் உதவிகளை வழங்கின கால் வலிக்க வலிக்க வழங்கின இந்த திட்டத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்தணும் திராவிட ஆட்சியை இன்னும் அது வளர்ந்து புது ரெக்கார்ட் படைக்கக்கூடிய அளவுக்கு இப்போ ஒரு லட்சத்து முப்பத்தி ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் லோன் கொடுத்திருக்கிறோம் இப்போ உயர்கல்விக்காகவும் வேலைக்காரனோ சொந்த ஊர்களை விட்டு போய் தங்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பா தங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி உணர்வோடு தங்க வேண்டும் என்று இதுவரை தோழி விடுதிகளை உருவாக்கி இருக்கிறோம் மேலும் பல புதிய விடுதிகளை கட்டிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ நான் சொன்ன திட்டங்கள் எல்லாம் ரொம்ப குறைவுதான் சொல்ல நிறைய இருக்கு நேரம் இல்லை சிம்பிளா சொல்லணும்னா திராவிட மாடல் ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி ஏன் பெண்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சிலரு சிலருக்கு இயல்பா கேள்வி வரும் பெரியார்கிட்டையும் இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சாங்க அப்போ என்ன சொன்னார் தெரியுமா அந்த பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா இந்த பயன்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய சகோதரிகள் உங்களுடைய மகள்கள் உங்களுடைய மனைவி உங்க தாய்மார்களுக்கு தான் போய் சேருது அவங்க முன்னேறனா உங்களுடைய சுமையும் தான் ரொம்ப பிராக்டிக்கலா பதில விளக்கமா தந்தார் தந்தை பெரியாருடைய பதில் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெண்கள் ஆனா ஒன்றியத்தில் ஆட்சி நடத்துகிற பாஜக அரசு என்ன பண்ணி இருக்கு சொன்னாங்களே தந்தை உதயநிதி சொன்னார் தங்கை கனிமொழியும் குறிப்பிட்டு சொன்னார் நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வாதாரத்துக்கு துணையாக திட்டம் எது மகாத்மா காந்தி பெயரில் நூறு நாள் வேலை திட்டத்தை எழுத்து மூடி இருக்கிறாங்க நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை திட்டத்துல பயனிட உடைய விழுக்காடு எத்தனை விழுக்காடு பெண்கள் தெரியுமா சொன்ன ஷாக்காக எண்பத்தி எட்டு பெண்கள் தான் பெண்களுக்கு வாழ்வளித்த இப்படிப்பட்ட திட்டத்தை தான் நிறுத்தி இருக்காங்க இதனால கிராம பணப்புழக்கமும் மடிவாங்க போகுது பாஜக வாழ்ந்த நடவடிக்கை பெண்களுக்கு முற்றிலும் விரோதமானது அதுக்கு யாரு எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் அவர் என்ன சொல்லுகிறார் நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்தல நூத்தி இருபத்தி அஞ்சு நாளா உயர்த்தி இருக்காங்க பச்சை புய்ய பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்காரு யாரு திரு எடுபடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே ஆண்டுக்கு சராசரியாக நாற்பத்தி நாள் தான் வேலை கொடுத்திருக்காங்க இனி அதுவும் கொடுக்க போறதில்ல இது போதாதுன்னு புது திட்டத்துல நிதி மாநிலங்களுடைய தலையில கட்டிட்டாங்க இன்னும் எக்ஸ்ட்ரா கண்டிஷன்லாம் போட்டிருக்கிறாங்க அதெல்லாம் வச்சு பார்த்தா இதுவரை கிடைச்ச நாற்பது சொச்ச நாள் கூட இனி வேலை தெரியாத நிலையில இதெல்லாம் திரு புரியும் கமலாலயத்தில் எழுதி கொடுக்கறது அறிக்கையை அதிமுக லெட்டர் பேட்ல வெளியிட்டு அத்தோட கதை முடிஞ்சு போயிடுறாரு ஒருபடி மேல போய் பாஜக சங்கிகளே கூச்சப்படக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்தை ரத்துக்கு முட்டு கொடுத்து கத்தரா சுத்துறாரு இப்படிப்பட்ட துரோகங்களின் தடைகளின் தாண்டித்தான் திராவிட மாடல் ஆட்சியில நாடே திரும்பி பார்க்கக்கூடிய சாதனைகளை நாம பண்ணிக்கிட்டு நான் நெஞ்ச நிமித்தி பெருமையோடு சொல்றேன் திராவிட மாடல் ஆட்சி போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சாதனை இருக்கவே முடியாது இது எல்லாமே தொடக்க மட்டும்தான் இன்னும் நிறைய செய்ய போறோம் திராவிட மாலை டூ பாயிண்ட் இப்ப இருக்கக்கூடிய திட்டங்களை விரைவு மக்கள்கிட்ட போய் சேரணும்னா நீங்க தான் வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணணும் என்னதான் ஆண்கள் போனாலும் அவங்களால வாசற்படி வரைதான் போய் பிரச்சாரம் பண்ண முடியும் இதே பெண்களான நீங்க ஆளுக்கு போலாம் கிச்சன் வரைக்கும் போகலாம் வீட்டுக்குள்ள மட்டுமல்ல அந்த வீட்டு பெண்களுடைய மனசுக்குள்ளே நீங்க நிச்சயம் போக முடியும் நுழைய முடியும் உங்க கிட்டதான் அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்கு அதை முழுமையாக பயன்படுத்தி நம்ம திட்ட